ஹாய் எவர்படி, முப்படை வீரர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அதிரடி பேட்டி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. இப்போ பாகிஸ்தான் இந்தியா அதிரடியா இப்போ போரிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா பேட்டி கொடுத்திருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா பாத்தீங்கன்னா இப்போ கூலி படத்தை முடிச்சிட்டு ஜெயிலர் 2ல பிஸியா இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் 2 முதல் கட்ட ஷூட்டிங் சென்னையில, ரெண்டாவது கட்ட ஷூட்டிங் கேரளாவில், இப்ப மூணாவதா திரும்பவும் கேரளாவில் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், சென்னையில போரூர், உட்லாண்ட்ஸ் போன்ற இடங்கள்லாம் முதல் கட்டமா ஷூட் பண்ணப்பட்டது. ரெண்டாவது கட்டமா அட்டப்பாடியில கேரளாவில் உங்களுக்கு தெரியும். இப்போ மூன்றாவதா பாத்தீங்கன்னாக்கா கோழிக்கூடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ தலைவர் கேரளாவுக்கே போறாரு, எந்த இடம் தெரியல அப்படின்னு இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கோழிக்கோடுல இப்ப ஜெயிலர் 2 ஷூட்டிங்ல கலந்துக்க போறாரு. இந்த நிலையில சென்னை ஏர்போர்ட்ல இந்த பேட்டி கொடுத்திருக்காரு. இவர் இப்போ கேரளாவுக்கு புறப்பட்டு விட்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்படை வீரர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாம, பாகிஸ்தான் நாட்டு உள்ளவே போயிட்டு அங்க தீவிரவாத முகாம கூண்டோட காலி செய்த முப்படை வீரர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொன்னது மட்டும் இல்லாம, பிரதமர் Modiji, home minister Amit Shah, defence minister Rajnath Singh இவர்களின் திறமையா வலிமையா வீரியத்துடன் கையாண்டதற்கு இவங்களுக்கும் வாழ்த்துக்களை தலைவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க போனா கண்டிப்பா பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ அதிரடியா கோழிக்கோடு சென்று கொண்டிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் 2 ஷூட்டிங்ல இப்போ பிஸி ஆயிட்டார். தலைவரின் சொந்தங்கள் யார் யாரெல்லாம் போயிட்டு தலைவரை தரிசிக்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ India Pakistan war மீண்டும் தொடர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஒரு பதிவு இட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இரண்டு பேருமே சம்மதிச்சிட்டாங்க, இந்தியாவும் சம்மதிச்சு அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தாரு. இந்த உடன்பாடு ஏற்பட்டுள்ளது, இதோட போரை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு இந்தியாவும் சொல்லியிருக்கு, பாகிஸ்தானும் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ஒரு 8:30 மணிக்கு மேலே அவங்க வேலையை காட்டிட்டாங்க. பாகிஸ்தான் ட்ரோனும் குண்டும் வீச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க வீசிய குண்டு ஒன்று கூட இந்தியாவுக்கு வரல. ஆனால் நம்ம இந்திய ராணுவம் வீசிய குண்டு பாகிஸ்தான்ல இருக்கிற அத்தனை தீவிரவாத கூடாரத்தையும் கூண்டோட காலி செய்து விட்டது. அது மட்டும் இல்ல, அங்க முக்கியமான 3 ஏர்போர்ட்ஸ் அந்த இடத்த சும்மா சின்னாபண்ணமாக்கி இருக்காங்க. அங்கிருந்த சில போர் விமானங்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அவங்களுக்கு நிறைய நஷ்டம். அந்த 3 இடம் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடம். நம்ம இந்தியாவை தாக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து தான் அவங்களுடைய விமானங்கள் எல்லாமே புறப்படும். இப்போ ட்ரோன்லாம் ஏவுறாங்கல்ல, அது அங்கிருந்து தான் புறப்படும். அதனால அந்த இடம்லாம் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க அடிச்ச ஒரு குண்டு கூட நம்ம இந்தியாவுக்குள்ள வரல. இதுக்கு முக்கியமான காரணம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். S-400 தாங்க. இது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியது. இது ரஷ்யா நமக்கு 3 கொடுத்தது. இதை வந்து நம்ம மோடிஜி அவர்கள் அமெரிக்காவுடன் இருந்த அந்த ஒப்பந்தத்தை உடைச்சு அமெரிக்காவை எதிர்த்து தான் இந்த ஆயுதத்தை வாங்கினாங்க. இது வான் பாதுகாப்பு இயந்திரம். அதாவது மற்ற நாடுகள்ல இருந்து வரும் அந்த பாம்பு எதுவா இருந்தாலும் சரி, ஜெட்டா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடும். இன்னைக்கு ஒரு குண்டு கூட நம்ம இந்தியாவுக்குள்ள வரல. அதுக்கு காரணம் S-400 Russia கிட்ட இருந்து வாங்கினது. நம்ம கிட்ட 3 இருக்கு, தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையிலுமே ஹேட்ஸ் ஆப் நம்ம மோடிஜி அவர்களுக்கு. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 35,000 கோடியிலிருந்து 42 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒப்பந்தம் அங்க பதிவானது. இதுல எது உண்மையான நிலவரம் அப்படின்றத சரியா தெரியல. 35ஆ 42ஆ தெரியல. ஓகே, யாருக்கா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது நம்ம வாழ்நாள் சாதனைன்னு சொல்லலாம். எந்த ஒரு நாட்டுடைய அணு ஆயுதமும் நம்மளை தாக்காம காக்க போகிறது. இதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா HQ-16, HQ-9 இது வந்து நியூ மாடல், நம்ம சைனா மேடு. இந்த சைனா மேடு தான் அவங்க பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் அவங்க வான் பாதுகாப்பு இயந்திரம். அதை நம்ம இந்தியா தும்சம் பண்ணிட்டு தான் இவ்வளவும் அட்டகாசம் பண்ணிடுச்சு. அதனால இப்ப சைனா அவங்க வயித்துல, அடி வயித்துல அவங்களுக்கு பீதியை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க இராணுவ தளத்திலையும் இந்த வான் பாதுகாப்பு தான் இருக்கு. அப்போ நம்ம இந்தியா அதை துவம்சம் பண்ணிடுச்சுன்னா சைனாவுடைய அனைத்து பாதுகாப்பும் காலி. அதனால அவங்க வயிற்றுலையும் இப்போ புளிய கரைச்சிருக்கு. அதனால அவங்க நேரடியா இது வரைக்கும் எந்த ஒரு ஆதரவும் பாகிஸ்தானுக்கு கொடுக்கல. இருந்தாலும் பின்னாடி இருந்து அணு ஆயுதங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். எது எப்படியோ, என்னதான் சைனா மேடு கொடுத்தாலும் அது எல்லாம் புஸ்வானம் ஆயிடும். நீங்களே பார்த்துருக்கலாம், அவங்க இந்த வான் பாதுகாப்பு ஒரு வேலையும் செய்யல. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நம்ம இந்திய ராணுவம் முப்படை வீரர்களுக்கும் தலைவர் இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. நீங்க நம்ம முப்படை வீரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவர் முப்படை வீரர்களுக்கு மட்டும் இல்ல, முப்படை அதிகாரிகளுக்கும் வாழ்த்துக்களை தலைவர் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.